வரும் 988ஆம் நாமம் ஓம் அத்புத சாரித்ராயை நமக என்பதாகும். அற்புதமான வரலாறு உடையவள். நல்ல செயல்பாடும் வரலாறும் சரித்திரம் எனப்படும். அனைத்து ஆற்றலும் படைத்த பராசக்தி வியப்பூட்டும் வரலாறு படைத்தவள். தேவி பாகவதம் முதலான நூல்களில் அவளது விந்தை மிகு வரலாறுகள் பல இடம் பெற்றுள்ளன. நவவிமான பயணம், சசிகலா திருமணம், மகிஷாசுரவதம், சும்ப நிசும்பவதம் என்று எண்ணற்ற வரலாறுகள் படைத்தவள் அம்பிகை. காளிதாசனுக்கு அருளியது, கம்பருக்கு அருளியது, பாஸ்கரராயருக்கு பலவிதத்தில் உதவியது, ஸ்ரீ ராமகிருஷ்ணருக்கு அருளியது, அபிராமி பட்டருக்கு அருளியது என்று அவளது அற்புத வரலாறுகள் அனைத்தும் சுவையானவை. வால்மீகி தான் பாட விரும்பும் கதாநாயகன் வரலாறு உடையவனாக இருக்க வேண்டும் என்கிறார். பல காவியங்களின் நாயகியான தேவி அற்புத வரலாறு படைத்தவள்.